ரவிக்குமார் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் அயலான் படத்தில் ஹீரோவாக நடிக்க தான் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காதது பற்றி சிவகார்த்திகேயன் மனம் திறந்து பேசியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சின்ன திரையில் இருந்து சினிமாவுக்கு வந்து தன் விடாமுயற்சியால் விஸ்வரூப வெற்றிகளை பெற்று டாப் ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருப்பவர் சிவகார்த்திகேயன். அவர் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே தொடங்கப்பட்ட திரைப்படம் தான் அயலான். இப்படத்தை இன்று நேற்று நாளை படத்தின் இயக்குனர் ரவிக்குமார் இயக்குகிறார். ஃபைனான்ஸ் பிரச்சனை காரணமாக இப்படம் நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடந்தது. இதையடுத்து ஒரு வழியாக படப்பிடிப்பை முடித்த படக்குழு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இப்படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டு வந்தது. கடந்த தீபாவளி பண்டிகைக்கு இப்படம் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கப்பட்டது. தற்பொழுது பொங்கல் பண்டிகைக்கு இப்படம் திரைக்கு வரும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகளையும் முழுவீச்சில் செயற்பட்டு வருகிறது படக்குழு. அயலான் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ராகுல் பிரீத் சிங் நடித்துள்ளார். மேலும் யோகி பாபு, கருணாகரன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இப்படத்திற்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைத்துள்ளார். அயலான் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச் நேற்று பிரம்மாண்டமாக நடந்தது. இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டு படம் நிச்சயம் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தனர். இதனிடையே சிவகார்த்திகேயன் அயலான் படத்திற்காக சம்பளமே வாங்கவில்லை என கூறப்பட்ட நிலையில் இது குறித்து அவரிடமே சமீபத்திய பேட்டி ஒன்றில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு ஆம் என பதில் சொன்ன சிவா அதற்கான காரணத்தையும் கூறினார். அவர் கூறியதாவது, சம்பளம் வேணுமா இல்ல படம் ரிலீஸ் ஆகணுமா அப்படிங்கிறது தான் கேள்வியாவே இருந்தது. இது ஒரு கனவு. இப்படி ஒரு படம் நம்ம ஊர்ல நம்மளால பண்ண முடியும், அதுவும் இந்த பட்ஜெட் பண்ண முடியுமான்னு வச்சு தான் ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த படம் ஆரம்பிக்கும் போது தான் பேன் இண்டியா படங்கிற வார்த்தையே கிடைச்சிது. அப்போதைக்கு பாகுபலி முதல் பாகம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதுக்கப்புறம் தான் பாகுபலி டூ, கேஜிஎஃப் போன்ற படங்கள் வந்தது. நம்ம தமிழில் ஏன் இப்படி ஒரு படம் பண்ணக்கூடாது என ஆரம்பித்தோம். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் தயாரிப்பாளருக்கு நிறைய சிக்கல்கள் இருந்தது. இந்த கனவு நனவாக்கணும்னா என்னுடைய சம்பளத்தை தருவதே ஒரு வழியாக இருந்தது. அதனால தான் படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணாலே போதும்னு என்பதற்காக என்னுடைய சம்பளம் வேண்டாம்னு சொல்லிட்டேன் என சிவகார்த்திகேயன் கூறியுள்ளார். அவரின் இந்த பேட்டியை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் அவரை பாராட்டியும் வருகின்றனர். அது மட்டுமின்றி நடிகர் கமலஹாசன் அவர்களைப் போலவே இவரும் சினிமாவை மிகவும் நேசிக்கிறார் என்றும் ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.